Golden Sands Bakthi channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். எதிரிகளை வெல்லும் ராசி எவை? இதுதான் இப்போ நம்ம பார்க்குறோம். வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ தான் முன்னுக்கு வந்தாலும் நமக்கு லைஃப்பில் எதிரிகள்னு ஒன்று இருந்தால் நம்ம முன்னேற்றத்தில் அவங்களால தான் தடை. இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். ஆனால் எதிரி எந்த ரூபத்தில் வருவாங்க, எப்படி வருவாங்க அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அவர்களை நம்ம ஜெயிப்போமாங்கிறதும் நமக்கு தெரியாது. எதிரி ஒழியணும்னா நம்ம அதுக்கு மேலே நான் அவனை காட்டிலும் நம்ம வலுவாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, நமக்கு எல்லாம் இருந்தும் இல்லாத போல் வாழ வேண்டிய காலகட்டங்கள். அப்போ எதிரிகளை ஜெயிக்கணும். அப்போ எதிரிகளை ஜெயிக்கணும்னா நமக்கு என்ன ஸ்ட்ராங்காக இருக்கணும், என்ன கிரகம் வலுவாக இருக்கணும் நம்முடைய ஜாதகத்தில். இதுதான் நம்ம மெயினாக இப்போ பார்க்குறோம். எப்பயுமே பேசிக்கலி ஒரு அடிப்படையான விஷயம் தெரிஞ்சுங்க. எதிரிகள் அப்படின்னாலே நம்முடைய ஜாதகத்தில் ஆறாம் இடத்தை சொல்வது. அப்போ ஆறாம் இடம் தான் நம்முடைய எதிரிகள். எதிரிகள்னால் நேரடியான மறைமுகமான எதிரிகள். ஆக நேரடியான எதிரிகளை நம்ம நம்பிடலாம். ஏன்னா அவன் எப்பயுமே நமக்கு எதிரி தான், டைரக்டாக நேருக்கு நேராக மோதுவான். இந்த மறைமுகமான எதிரிகள்ங்கிறது யார்? உங்களுக்கெல்லாம் தெரியும். நம்ம கூடயே இருந்துக்கிட்டு நமக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க அவர்கள் தான் மறைமுகமான எதிரிகள், இன்டைரக்ட் எனிமீஸ். ஆக நம்முடைய லைஃப்பில் நமக்கு டைரக்ட் எனிமீஸ், இன்டைரக்ட் எனிமீஸ் யாராக இருந்தாலும் அவங்கள நம்ம ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா எதிரி இருந்தால் தான் வாழ்க்கை. எதிரி இல்லைன்னாலும் வாழ்க்கை இல்லை. நம்ம வாட்டுக்கு ஒருத்தன் இல்லைன்னா நம்ம வாட்டுக்கு நம்ம லைஃப்பை பார்த்து போவோம். ஆனால் அந்த எதிரிகளால் வாழ்க்கை முழுதுமே நமக்கு பிரச்சனைகள், நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடியவன்லாம் இருக்கான். அவங்கள நம்ம எப்படி ஜெயிக்கிறது, அவர்களை நம்ம எப்படி வெற்றி கொள்வது, அதுக்கு நம்ம ஜாதகத்தில் என்ன கிரகம், நாம் என்ன செஞ்சாலும் எதிரிகளை வெற்றி கொள்ளலாம். இதுதான் இப்போ பார்க்குறோம். முதல்ல நம்ம யாரெல்லாம் எதிரிகளை வெற்றி கொள்ளணும்னா நம்ம ஜாதகத்தில் என்ன கிரகம் வலுவாக இருக்கணும்? புத பகவான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். முதல்ல இதை தெரிஞ்சுங்க. புதன் தான் எதிரியை கொடுக்கறது, புதன் தான் வெற்றியை கொடுக்கறது. ஆக ஜோதிட சாஸ்திரத்தில் எந்த கிரகம் எதிரியை டெவலப் பண்ணுதோ அதே கிரகம் தான் எதிரியை வெற்றி கொள்வதற்கும் உள்ள கிரகம். அடுத்தபடியாக நம்ம எதிரிகள் யாராக வேணாலும் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் வேணாலும் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய உயர்ந்த இடத்துல வேணாலும் இருக்கட்டும், எப்பேற்பட்ட கிங்காக இருக்கட்டும், அவங்கள ஜெயிக்கணும்னா நம்ம ஜாதகத்தில் சனி பகவான் ரொம்ப வலுவாக இருக்கணும். ஆக நம்முடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நமக்கு புத பகவானும் சரி, சனி பகவானும் சரி, எவ்வளோக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம எதிரிகள் எல்லாத்தையும் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குது.
எங்க நம்முடைய தனிப்பட்ட ஜாதகத்தில். ஆக நம்முடைய ஜாதகம் தனிப்பட்ட இண்டிவிஜுவல் ஆரோஸ்கோப்பில் இந்த கிரகங்கள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் எவ்வளோ பெரிய எதிரிகளையும் நம்ம ஜெயிச்சிருவோம். அதுபடி இல்லை அப்படிங்கும்போது வாழ்க்கை முழுதும் எதிரிகளால் நமக்கு பிரச்சனை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் எப்பயுமே மறந்துடாதீங்க. எதிரிகள் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடைசியில் உடஞ்சே போயிடுவான், சில பேருக்கு வெட்ட வெட்ட தலைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தனை ஜெயிச்சா ஒருத்தன், ஒருத்தனை ஜெயிச்சா ஒருத்தன், வாழ்க்கை முழுதும் எதிரிகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க இருப்பாங்க. நேரடியான மறைமுகமான அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எதிரிகள்னு, நமக்கு அது தெரியாது வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு. ஆக எப்படி இருந்தாலும் சரி, ஒரு கேஸ் இருக்குது, அந்த கேஸ்லேருந்து ஜெயிக்கணும். அந்த வழக்கை போட்டவர் ஒருத்தர் இருப்பார், அந்த வழக்குலேருந்து அவரை நம்ம விடுவிச்சு நம்ம ஜெயிக்கணும். அவர் மேலே அப்பீல் போனால் அப்பீலில் ஜெயிக்கணும். ஆக டிஸ்பியூட் லிட்டிகேஷன் எதுவாக இருந்தாலும் நம்ம வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு. இது மட்டுமே வெற்றி இல்லை, நம்ம வந்து எதிரிகளை வெற்றி கொள்வது. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் போகிறோம், அங்கேயுமே நம்ம கூட இருக்கிறவங்களே நமக்கு காம்படிட்டிவ் தான். காம்படிட்டிவ்னாலே இன்னொரு வார்த்தை எதிரிகள் தான். ஆக காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் போனாலும் நம்ம ஜெயிக்கணும். ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம், நம்ம கூட வர்றவங்களும் நமக்கு காம்படிட்டிவ் தான். அப்போ அவங்களும் ஏதோ ஒரு விதத்தில் மறைமுகமான எதிரிகள் தான் நமக்கு, அவங்கள நம்ம ஜெயிக்கணும். ஆக யாரும் நம்ம ஜெயிக்கிறதா இருந்தாலும் சரி, நம்முடைய நான் சொன்னேன் நேரடியான எதிரிகள் இவங்கள், மறைமுகமான எதிரிகள் காம்படிட்டிவ் யாராக இருந்தாலும் அவங்களெல்லாம் வெற்றி கொள்ளணும்னா நம்ம ஜாதகத்தில் புதன் சனி வலுவாக இருக்கணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதுக்கான உங்கள் ஜாதகத்தில் இதுக்கான வெற்றி கொள்வதற்கான கிரகம் என்னன்னு பார்த்தோம். இப்போ பாவம் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் கன்னி ராசி ஸ்ட்ராங்காக இருக்கும், உங்களுடைய ஜாதகத்தில் கன்னி ராசி ஸ்ட்ராங்காக இருக்குன்னா நல்ல கிரகங்கள் இருக்கலாம், நல்ல கிரகத்துடைய பார்வை இருக்கலாம், அந்த வீட்டுக்குரிய புதன் நல்ல இடத்துல இருக்கலாம், இதெல்லாம் தான் நல்ல இடம். நல்ல நட்சத்திரத்தின் சாரத்தில் இருக்கலாம், அந்த கிரகமும் நல்லா இருக்கலாம். இதெல்லாம் ஜோசியத்தில் தான், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் பார்க்க முடியும். அவர் நல்ல இடத்துல இருந்தால் எப்பேற்பட்ட எதிரிகளையும் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி கொள்வீர்கள். சரி, அடுத்து வெற்றி கொள்வதற்கான கிரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவான். உங்கள் ஜாதகத்தில் இதே பொசிஷன் தான், நல்ல இடத்துல சனி பகவான் இருக்கணும், நல்ல நட்சத்திரத்தின் சாரத்தில் இருக்கணும். அப்படி இருந்தால் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும் அவர்களை நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இது வலுவாக இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் நீங்கள் ஜெயிக்கணும்னா, எதிரிகளை வெற்றி கொள்ளணும்னா நம்ம என்ன வழிபாடு பண்ணுறது, எங்கெல்லாம் புத ஸ்தலங்கள் இருக்கோ, எங்கெல்லாம் சனி பகவானுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் போய் பிரதானமான ஸ்தலங்கள் நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா எங்கெல்லாம் முருகன் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கே முருகனுடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்க. இது ரொம்ப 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 உங்கள் வாழ்க்கையில் முக்கியம். குறிப்பாக நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயில் போகிறீங்க, அது வைத்தியநாதன் வந்து உங்களுக்கு நோய் மட்டும் குணமில்லை, உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான மிகப்பெரிய ஸ்தலம் அது வைத்தீஸ்வரன் கோயில். அதுக்கப்புறம் புதசேஸ்திரம், யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால் திருவெண்காடு போயிட்டு வாங்க. அங்கே உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் சனி பகவானுடைய ஸ்தலம், நீங்கள் சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம திருநள்ளார் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். வெறும் திருநள்ளார் மட்டுமல்ல, திருக்கோடி காவல் இருக்குது, திருக்காரவாசல் இருக்குது. இந்த ரெண்டு ஸ்தலங்களும் போயிட்டு வாங்க. எப்பேற்பட்ட எதிரிகளையும் உங்கள்கிட்ட மடங்கிடுவாங்க. அவங்கள வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. அதையெல்லாம் உங்களை சொல்லி குழப்பம் அடைய வைக்கல. எங்கே போனால் நீங்கள் உடனே ஜெயிக்கணும், ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள். இதை தான் நான் அந்த ரெண்டு ஒரு கோயிலை மட்டும் சொல்லியிருக்கேன். நீங்கள் முக்கியமாக வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்ளணும் அப்படின்னா யாரெல்லாம் நீங்கள் சிவஸ்தலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரபேஸ்வரருடைய வழிபாடு. அந்த பக்கம் இப்போ வைணவ மூர்த்திகளில் நீங்கள் முக்கியமாக நரசிம்மருடைய வழிபாடு. இந்த ரெண்டு தெய்வம் நீங்கள் பிரதானமாக வழிபாடு பண்ணுங்க. ஒன்று நரசிம்மர், இன்னொன்று சரபேஸ்வரர். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி கொள்வீங்க. எனக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு பரிகாரம் செய்கிறதுக்கு விருப்பம் இல்லை, சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு எனக்கு ஆர்வம் கிடையாது, எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது, நான் இதையெல்லாம் நம்பினவனும் கிடையாது, நான் ஒரு நாத்திகவாதியாகவே இருக்கக்கூடியவன், ஆனாலும் நான் ஜெயிக்கணும் என்னுடைய எதிரிகளை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே வேண்டாம். உங்களை காட்டிலும் வயது மூத்தவர்கள் அல்லது எளியவர்கள், வயதில் மூத்தவர்கள் எளியவர்கள் இல்லாதவர்கள், அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. நான் இங்கே உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுங்கன்னே சொல்லலை, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கேயெல்லாம் திருநங்கைகளை பார்க்குறீங்களோ அங்கேயெல்லாம் அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. நீங்கள் எப்பேற்பட்ட வழக்குலேருந்து ஜெயிச்சிருவீங்க. திருநங்கைகளுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். நன்றி, வணக்கம்.